கூட்டணிக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான ஆட்கள் வரப்போகிறார்கள். பொடி வைத்து பேசும் வானதி சீனிவாசன். இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். தமிழகத்தில் இன்றும் ஆறு மாதத்தில் நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி கூட்டணி வியூகங்கள் வலுப்பெற தொடங்கியுள்ளது. விஜய் தலைமையிலான தவெக கூட்டணி தற்போது யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பதுதான் ஆர்வத்தை தூண்டியுள்ளது. திமுக அரசை தனது அரசியல் எதிரி என்று கூறி வந்த விஜய் திமுகவை கடுமையாக சாடி வருகிறார். மேலும் பாஜகவை கொள்கை எதிரி என்று கூறி வரும் இவர் கரூர் சம்பவத்திற்கு பிறகு பாஜகவுடன் இணக்கம் காட்டுவதாக தெரிகிறது. ஏனென்றால் கரூர் விவகாரத்தில் பாஜக அமைத்த குழுவை பற்றி விஜய் இதுவரை எந்த கருத்தும் கூறவில்லை. மேலும் சிபிஐ விசாரணையை கோரியுள்ளார். இந்நிலையில் நேற்று கோவையில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்த போது அவரிடம் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஆர் எஸ் எஸ் மற்றும் சிபிஐ பாஜகவின் கைப்பாவை என்று விஜய் விமர்சித்துள்ளார். ஆனால் கரூர் விவகாரத்தில் சிபிஐ வழக்கை கேட்டுள்ளார். மேலும் விஜய் பாஜகவின் பின்னணியில் தான் இயங்குகிறார் என்றும் சொல்லப்படுகிறது என்று கேட்ட கேள்விக்கு விஜய் உச்சநீதிமன்ற தீர்ப்பை முழுமையாக நம்புகிறார், அவர் அதையே ஃபாலோ பண்ணட்டும் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர் நயினார் நாகேந்திரனின் பிரச்சாரத்திற்கு இ பி எஸ் ஏன் வரவில்லை என்று கேள்வி எழுப்பிய போது அதை பற்றி நாங்களே கவலைப்படவில்லை என்று ஆவேசமாக கூறினார். மேலும் அவர் பாஜகவிற்கு ஒரு பெரிய கூட்டணி வரப்போகிறது, நீங்கள் யாரை நினைக்கிறார்களோ அவர்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று மறைமுகமாக கூறினார். இவர் இவ்வாறு கூறியது தாவேகாவைத்தான் என்று பலரும் கூறி வருகின்றனர். விஜய்க்கு பாஜக வலை வீசுகிறது என்ற கேள்விக்கு நாங்கள் யாருக்கும் வலை வீச வேண்டிய அவசியமில்லை, பாஜக அது போன்ற கட்சியும் கிடையாது என்று கூறி முடித்தார். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.